சிவம் சாந்தம் ஜெகநாதம் லோகானுக்கிரக காரணம் சிவவேத பதம் நித்தியம் சிகாராய நமோ நமகா. பொதுவாக வீடுகளில் படுக்கை அறை ரொம்ப முக்கியத்துவம். சாதாரண ஒரு மனிதனிலிருந்து கோடீஸ்வரன் வரைக்கும் இரவு தூங்கி விழித்து பகலில் எழுந்து தன்னுடைய கடமைகளை செய்ய போகிறான். அப்போ ஒரு படுக்கை அறை எப்படி இருக்கணும், படுக்கிற இடம் எப்படி இருக்கணும், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ நாம் இரவு முழுவதும் நம்மளுடைய உடலை முழுமையாக ஆக்சிஜனால் நிரப்ப வேண்டும். அப்போ ஒரு வீடு முழுவதும் பிராணசக்தி நிறைஞ்சிருக்கணும். படுக்கை அறை அழுக்காக இருக்கக்கூடாது, சுருங்கி இருக்கக்கூடாது, துர்வாடை வீசக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். படுக்கை அறைக்கு நல்ல மனம் இருக்கணும், நல்ல நறுமணம் இருக்கணும். அதில் உள்ளே போனாலே நமக்கு ஒரு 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 துள்ளல் இருக்கணும், ஒரு புத்துணர்ச்சி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த படுக்கை அறை ரொம்ப சிறப்பாக இருக்கும். படுக்கை அறையில் நிறைய தட்டுமுட்டு சாமான்கள் இருக்கக்கூடாது. கூடுமான அளவுக்கு நிறைய பேர் படுக்கை அறையில் ஒரு கட்டில் இருக்கும், மேலே லாஃப்ட்டு போட்டிருப்பாங்க. அந்த லாஃப்டில் ஏகப்பட்ட ஜாமான்களை நிறைச்சி வச்சுருப்பாங்க. கட்டிலுக்கு அடியிலையும் நிறைய பொருள்கள் இருக்கும். அவருக்கு அந்த அறைக்குள்ளே போய் கட்டிலில் படுக்கிறதுக்குள்ளரையும் இடைஞ்சல்கள் நிறைய இருக்கும். படுக்கைக்கு போகும் முன் உள்ள பொருள்கள், படுத்த பிறகு அந்த அறையில் இருக்க பொருள்கள் எல்லாம் இரவு நேரத்தில் அந்த பொருள்களின் காரகத்துவங்கள், கருத்துக்கள் எல்லாம் வெளியே வரும். அப்போ ராத்திரியில் நமக்கு கெட்ட கெட்ட கனவுகள் வரும், ரொம்ப உடம்பு அசதியாகும். ஒரு வீடு நல்ல பிராணனை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கணும். உற்பத்தி பண்ண பிராணனை ஒரு வீடு உற்பத்தி செய்யணும். அது வீடு எப்படி இருக்கணும், வீட்டினுடைய காம்பவுண்டு வால் எப்படி இருக்கணும், இடைப்பட்ட உள்ள இடம் எப்படி இருக்கணும். அது இல்லாமல் வீட்டை நமக்கு எப்படி பிராணன் தேவையோ வீட்டில் உள்ள பொருள்கள் எல்லாருக்குமே அந்த உயிர் ஆற்றல் தேவை, அந்த பிராணன். அப்போ ஒரு வீடு பிராணசக்தியை உற்பத்தி செய்ய வேண்டும். உற்பத்தி செய்துவிட்டால் அந்த வீடே அது சாப்பிடும். சாப்பிட்ட பிறகுதான் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற அறைகளுக்கெல்லாம் அந்த சக்தி பரவணும், பரவும்படியாக அமைத்திருக்கணும். இப்போ ஒவ்வொரு அறைகளிலும் நிறைய ஜாமான்கள் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு வீட்டில் ஜாமான்களை அளவுக்கு அதிகமாக நீங்கள் வச்சுருக்கீங்களோ அவ்வளவுக்கு அளவு வீடு தான் உற்பத்தி செய்த பிராணசக்தியை, உயிர் மூச்சை அதே சாப்பிடும்.
அப்பொழுது மிச்சம் உள்ளதைத்தான் நமக்கு தரும். இது நிறைய பேருக்கு தெரியல. நீங்கள் லாட்ஜுக்கு போகிறீங்க, அங்கே போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும், ஒரு பெட்டு இருக்கும், அடிப்படையாக ஒரு சின்ன டேபிள் இருக்கும், ரொம்ப பெர்ஃபெக்ஷனாக இருக்கும். தண்ணி குடிக்கிற டம்ளரு, ஜக்கு, ஒரு சின்ன டிவி, ஒரு ரிமோட்டு, ஏசி ரிமோட்டு, பெட்டு ரொம்ப அற்புதமாக விரித்து வச்சுருப்பாங்க. எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்கும். அங்கே போய் படுத்தோடனே நிம்மதியாக தூக்கம் வருது. ஒரு படுக்கையறையை நம்ம ஒரு லாட்ஜு மாதிரி, ஒரு ரெசிடென்சியில் இருக்கிற மாதிரியே நாம் அமைக்கக்கூடாது. உங்கள் வீடுகளில் நீங்கள் சுகமாக வாழ்கிறதுக்கும், நல்ல குடும்ப கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பதற்கும், விட்டு கொடுப்பதற்கும், பந்த பாசங்களோடு இருப்பதற்கும் தானே வீடு. வீடு நல்லபடியாக அமைச்சிக்கலாம். உங்கள் வீட்டவே இந்த வீடியோ பார்த்த பிறகு ஒரு பெட்ரூமாவது நீட்டாக வச்சுக்கோங்க. வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க, அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்க, சொந்த வீடு கட்டியும் கூட பெரிய பெரிய பெட்ரூம்லாம் போட்டுட்டு கூட எல்லா பொருள்களையும் ஆஃபீஸ் ஆக்கிடுறாங்க. எனக்கு தூக்கம் வரலைன்னா நான் உட்காந்து படிப்பேன். ஒரு புக்கு வரும், கடைசியில் 30 புக்கு 40 புக்கு நிறைஞ்சிடும். அதுக்கப்புறம் டேபிள் ஃபேன் வரும், அதற்கப்புறம் ஏர் கண்டிஷன் வரும், என்னென்ன பொருள் இருக்கோ வரும், அயன் பாக்ஸ் உள்ளே இருக்கும். இப்படி மொத்தத்தில் என்னன்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய வசதியான ஆளாலும் கூட உங்களுடைய மனோபாவம் மாறவில்லை. பெரிய அளவில் ரிச் கிளாஸாக நீங்கள் மாறின பிறகும், உங்கள் பொருளாதாரம் உயர்ந்த பிறகும், உயர்வதற்கும் உயர்வடைந்த பிறகும் உங்கள் அறைகள் சுத்தமாக இருக்கணும். கண்ட ஃபோட்டோவாக மாட்டுறீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் வீட்டில் ஒரு ரூமாவது தேர்ந்தெடுத்துக்கங்க, படுக்கிற இடம். அங்கே இருக்கிற பொருள்லாம் நகர்த்திடுங்க. ஒரு பெட்டு, ஒரு சின்ன தூக்கம் வரலைன்னா உட்காரக்கு ஒரு சேர், இவ்வளவு இருந்தால் போதும். தண்ணி தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு செல்ஃபோன் சார்ஜர் இருக்கட்டும். இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த செல்ஃபோன் இரவு நேரத்தில் இருந்தால் நமக்கு தலைவலி. மனிதனுடைய ஹியூமன் மாதிரியே அந்த செல்ஃபோன் வேலை செய்ய ஆரம்பிக்குது. அந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் வந்துட்டாங்க. அதனால் green house effect, electronic effect, மின்காந்த அதிர்வுகள், மின்னோட்டம், இப்போ இவைகளெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, பகலெல்லாம் செல்ஃபோனோடு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ராத்திரியில் டிக்குன்னு ஒரு சவுண்டு வந்த உடனே முழிச்ச உடனே அதை பார்க்க சொல்லுது. ஸோ செல்ஃபோனை ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லலை, சைலண்ட்டில் போட்டிங்கன்னா திருப்பி கூப்பிட்டு ரீகால் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒன்றும் தலை போகிற காரியம் கிடையாது. செல்ஃபோனை வெளியில் ஹாலில் வச்சுட்டு வந்துடலாம்.
முக்கியமானவங்களாக இருக்கவங்களுக்கு இன்றைக்கி எனக்கு காலையில் ஒரு 8 மணிலேருந்து 7 மணிக்கு அப்புறம் நீங்கள் கூப்பிடுங்க, 6 மணிக்கு மேலே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ செல்ஃபோனை தலைமாட்டுக்கிட்டு இருக்கிறத தவிர்க்கணும். இன்னும் பெரிய தலைவலி இந்த அட்டாச் லெட்டின் பாத்ரூம். இந்த அட்டாச் லெட்டின் பாத்ரூம் பொறுத்தளவில் நிறைய வீடுகளில் பண இழப்பு, ஒற்றை தலைவலி, டயர்னஸ்ஸு, எரிச்சல், கோபம், படபடப்பு, விரக்தி மனப்பான்மை, கவலையே இல்லைங்கிற கவலை, இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் attach latrine bathroom. High class high society பீப்புள்கள் வந்து அந்த அட்டாச் லெட்டின் பாத்ரூமை பெட்ரூம்லேருந்து உடனே கொண்டு போக மாட்டாங்க. ஒரு கன்வெர்ட்டிங் ரூம் மாதிரி ஒன்று கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ் ரூமு, அதுக்கப்புறம் மேல் ரிலாக்ஸ் பண்ணி அப்புறம் கொண்டு போவாங்க. அதனால் அவர்களுடைய உடைமைகள் அவைகள் எல்லாம் வந்து இருக்கணும். ஸோ ராயல் பீப்புள்கள் அவர்கள் யாருடைய சப்தமும் எரிச்சலும் இல்லாமல் நிம்மதியாக சுகமாக சொர்க்கத்தில் வாழ்வதைப் போல் அவர்கள் வீடு வாசல்களை அமைத்திருப்பார்கள். நாமளும் ஒரு 10க்கு 10 ரூம் போட்டு அதை ஒட்டியே உள்ள ரூமு அடைச்சாரோ அதில் எக்ஸாஸ்ட் ஃபேன் ஓடுறதில்ல. அதே போல் நாப்கின்ஸ்லாம் ரொம்ப யூஸ் பண்ணணும். அதே அந்த பாத்ரூம் கழிவுகளெல்லாம் வெளியேற்றக்கூடிய பெர்ஃப்யூம்லாம் பண்ணணும். அது துர்வாடை அடிக்குது, அது வெளியே போகலை, அது கதவை திறந்தால் பெட்ரூமுக்குள்ளார பிரீத்திங் ஏரியாவுக்குள்ளார தான் டாய்லெட் பாத்ரூமினுடைய இது வருது. இப்படி நம்மளுடைய வீடுகளில் படுக்கறையில் நாம் நல்லா தூங்கி எழுச்சாலே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தூங்கும்போது நம்முடைய உடம்புல பிராணசக்தி 72,000 நாடி நரம்புகளுக்குள்ளார உள்ள ட்ராவல் ஆகும். பல சிந்தனைகள், பலவிதமான குழப்பம், இடர்பாடுகள், வேலையினுடைய ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வச்சுக்கும் போது நம்முடைய திங்கிங் அதிகமாக இருக்கும்போது பிராணசக்தி தலைக்கு மேலே இருக்கக்கூடியது உள்ளே இறங்காமல் அப்படியே நிற்கும் போது தான் நாம் ரொம்ப திணறோம். சாப்பிடுவது, குளிப்பது, நல்ல திருமணி உடுத்துவது, இதெல்லாம் தாண்டி பிராணசக்தி அது உள்ளே வந்து இயற்கையாக வருது. அது அமிர்தத்தாரை ஓட்டமாக மேலிருந்து கீழே இறங்குது. இப்படி நிறைய வேலையில் பிரச்சனை வச்சிருக்கிறவங்க, தங்களுடைய பழக்க வழக்கங்களில் குழப்பங்கள் வைத்திருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த பிராணசக்தி உள்ளே வராதனால டென்ஷன், கோபம், படபடப்பு, தவறான முடிவு, இதன் மூலியமாக அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. அதுக்காக தான் பெரியவங்கள்லாம் முடிவு பண்ணி கோவிலுக்கு போனீங்கன்னா கோவிலில் வந்து நம்முடைய மனதை கட்டுப்படுத்தக்கூடிய 7 நிலை பிரகாரங்கள் இருக்கும். நம்முடைய திங்கிங் பேட்டர்ன் எல்லாம் குறைச்சி குறைச்சி நம்மளை ஒரு மெடிடேஷன் கொண்டுட்டு வந்து கருவறை முன்னால் நம்ம சுவாமிகிட்ட நிற்கும் போது நமக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். ஐம்புலன்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது அது ஒரு மெடிடேஷன். பிரகாரத்தை சுற்றும் போது அங்கே வலிந்து நிரம்புகின்ற காஸ்மிக் எனர்ஜி, உயர் ரக ஆற்றல்கள் எல்லாம் நம்ம உடம்புல சல்லடையாக தொலைத்து நம்மக்கிட்ட இருக்கிற அன்வான்ட் எனர்ஜி எல்லாம் விரட்டுது. அப்போ நம்ம வீடுகள்லேயும் ஒரு சின்ன அறைகளில் இந்த சுவாமி ரூம் கொடுக்கக்கூடிய எஃபெக்ட் அதெல்லாம் பக்தி பொறுத்தவரை நல்ல பக்தி, நல்ல விளக்கெறிதல், அங்கே நம்ம மந்திரம் சொல்கிறோம், நம்ம ஒருங்கிணைந்து நிற்கும் போது நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அப்போ பூஜை அறை என்பது தனக்குள் தான் ஒடுங்குவதற்குரிய ஒரு தவநிலையின் ஒரு சிறிய பாற்று. இப்போ படுக்கை அறை நீட்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். நம்ம உபயோகித்த தலைவாணியை வேறு எவரும் உபயோகிக்கக்கூடாது. வாரத்துக்கு ஒரு முறை வியாழக்கிழமை நம்மளுடைய பெட்ஷீட், தலைவாணி போர்வையெல்லாம் துவைத்து போட்டுறணும். இப்படி நாம் நம்ம அறைகளை கதவை திறக்க வேண்டும், ஜன்னலை திறக்க வேண்டும், நல்ல காற்றோட்டம் வர வேண்டும், நல்ல மனம் பரப்ப வேண்டும், ரூம் ஃப்ரெஷ்லாம் அடிக்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தி பண்ணால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கிற பொழுது மனம் இறைவனோடு இரண்டர கலந்து இயற்கையில் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். வாழ்க்கையில் செல்வச் செழிப்பை பெறலாம், நோய் இல்லாத வாழ்வை பெறலாம், நல்ல சந்ததிகள் இருக்கும், கணவன் மனைவி அன்பு கைகூடும், மொத்தத்தில் சொர்க்கத்தில் வாழலாம். நன்றி, வணக்கம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், வீடு வாஸ்து பார்க்கணும், குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். சர்வீஸ் பண்ண காத்திருக்கேன். திருச்சி.